திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஏழு தொகுதிகளின் தொகுதி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது.
கேள்வி
இந்த கூட்டத்தோடு நமது மதுரை மண்டலம் மற்றும் தெற்கு மாவட்டங்கள், வடக்கு மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல இந்த தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் செயல்வீரர் கூட்டம் நிறைவு பெற்றது.
சார், இப்ப வந்து பாஜக கூட கூட்டணிக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? ஏற்கனவே நேற்று வந்து ஓபிஎஸ் சசிகலா சந்திப்பு இருக்கு. நீங்க எப்ப மூணு பேரும் ஒன்று சேர்ந்து வந்து கட்சியில வந்து கூட்டணி அமைப்பீங்க?
அதாவது தேர்தல் கூட்டணி எல்லாம் உறுதியான பிறகு ஊடகத்துல தான் முதல்ல சொல்லுவோம். உறுதியான பிறகு சொல்வதுதான் நாகரிகமா இருக்கும். அதனால அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இப்ப ஜி கே வாசன் ஜி கே வாசன் பாத்தீங்கன்னாக்கா நேற்று போய் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்சிருக்காரு. அடுத்து வந்து பாமக சந்திக்க போறேன்னு இருக்காரு. இந்நிலையில் இன்னைக்கு வந்து டெல்லி போயிருக்காரு அவர். இப்ப அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்க்கறதுக்காக அவர் அதுக்காக பாடுபட்டு இருக்கேன்னு சொல்றாரு அவரு. இது சம்பந்தமா அவர் வந்தாருன்னு ஏத்துக்குவீங்களா எப்படி?
இல்ல இல்ல அவரு கிளியரா நீங்க சொன்னதை நானே ஊடகத்துல பார்த்தேன். பாஜக கட்சியை அனுப்பி நான் போல, நானா தான் போயிருக்கேன். ஆனா அவங்க கட்சி பேசணும்னா அவங்க அவங்களுக்கு நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்க யாரோடையும் கூட்டணி பேசுவாங்க. நான் வந்து நட்பு ரீதியா சந்திக்க போனேன்னு தான் சொல்லிருக்காரு. இன்னைக்கு நான் அது ஊடகத்துல தான் நான் பார்த்தேன் அவர் சொன்னது.
பாஜக உங்களுக்கு வந்து அழைப்பு விட்டாங்க சார்.
இல்ல இல்ல
பாஜக ஒற்றுமையா ஏதோ அழைப்பு விட்டாங்களா?
இல்ல இல்ல நான் என்னன்னா எதுவுமே முழுமை அடைந்த பிறகு சொல்வதுதான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். உறுதியாக நாங்கள் கூட்டணியில போட்டியிடுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கோம். அது உறுதியான பிறகு நாங்கள் சொல்றோம். மறுபடியும் நான் திண்டுக்கல் வருவேன்ல, அடுத்த பத்து நாள்ல வரேன், அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இல்ல
அதிமுக எதிராக
இல்ல இப்ப ஜி கே வாசன் வந்து பிஜேபி கூட்டணி எல்லாத்தையும் பழைய கூட்டணி ஆர்கனைஸ் பண்றதுக்காக அந்த வேலையில முழுமையா இறங்கி இருக்காரு.
அதனால அப்படி வந்து ஒரு தகவல், பட் அவரே அதை மறுத்திருக்காரு, அவரே மறுத்திருக்காரு. இன்னைக்கு நான் தொலைக்காட்சி பேட்டியில தான் நான் அவருடைய இதை பார்த்தேன்.
அதிமுக வந்து தொடர்ந்து பாஜக வந்து பேச்சுவார்த்தை நடத்தி, மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாலும் கூட நீங்க அதிமுக எதிராக உங்களோட வியூகங்கள் எப்படி இருக்கு?
அதாவது உங்க எல்லாருக்கும் தெரியும், எப்படி தீய சக்தி திமுகவோட நாங்க தேர்தலோ எப்பயுமே பயணிக்க முடியாதோ, அது மாதிரி துரோக சக்தி பழனிசாமியோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் உறுதியாக பயணிக்க மாட்டார்கள், யாரும் விரும்ப மாட்டார்கள். அதுதான் நானும் என்னுடைய கருத்து அதுதான். அதனால எந்த காலத்திலையும் பழனிசாமி என்கிற துரோகியோடு நாங்கள் இணைந்து செயல்பட மாட்டோம். அதே நேரத்தில் அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை நம்புவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம்.
ஆமா, ஓபிஎஸ் நானும் தேர்தலில் எல்லாம் தாண்டி அரசியல்ல இணைந்து செயல்படணும்னு முடிவு எடுத்திருக்கோம். அது மாதிரிதான் சார்.
மேடம் சசிகலா சந்திச்சு பேசுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு எப்ப எப்ப எப்படி இருக்கு?
யாரு
சசிகலா அவங்களோட சந்திச்சு பேசுறதுக்கு எப்ப இருக்கு?
என்ன சந்திச்சு பேசணும் அவங்களோட?
இல்ல, ஓபிஎஸ் பாத்தீங்கன்னாக்கா அவர் திடீர்னு நேற்று சந்திச்சு பேசியிருக்கிறாரு.
நேற்று இதுல அண்ணா நினைவிடத்தில் சந்திச்சிருக்காங்க.
அதே மாதிரி உங்க நீங்க சந்திச்சு கூட்டணி அமைக்க சம்பந்தம் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
கூட்டணி பற்றியெல்லாம் அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் ஒன்றாதான் இருக்கும். நாங்கள் அனைவரும் தேர்தல் நேரத்தில் அது உங்களுக்கு தெரிய வரும்.
சார், பாரதிய ஜனதா கூட்டணியை விட்டு அதிமுக வந்ததுக்கு காரணம் அண்ணாவையும் ஜெயலலிதாவையும் வந்து தவறா பேசின காரணத்தினாலதான் நாங்க வந்தோம்னு சொல்லியிருக்காங்களே சார்.
அதாவது பழனிசாமி அந்த வாய் எப்படி வேணாலும் பேசும், அதனால துரோகத்தை தவிர வேற எதுவும் அவருக்கு தெரியாது. நான்கு ஆண்டுகள் அந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது யாருன்னு சின்ன குழந்தைய கேட்டாலும் தெரியும். அவர்களுக்கும் துரோகம். இன்றைக்கு பழனிசாமியை முதல்வராக்கிறவர்களுக்கும் துரோகம். அந்த ஆட்சிக்கு பிரச்சனை வந்தப்ப கை கொடுத்து காப்பாற்றியவர்களுக்கும் துரோகம். அந்த ஆட்சியை பாதுகாத்து கொடுத்தவர்களுக்கும் துரோகம். தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம். துரோகம் என்ற கத்தியை கையில் எடுத்திருக்காரு. அந்த துரோகத்தாலே பழனிசாமி வருங்காலத்துல அரசியல் ரீதியாக வீழ்வார்.
திண்டுக்கல் சீனிவாசன் வந்து மீட்டிங்ல பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த தமிழகத்துக்கு வந்து சிஎம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு எங்க தரப்புல சொன்னோம்.
பாரதிய ஜனதா விட்டு வெளியே பாரதிய ஜனதா விட்டு
ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அண்ணாமலைன்னு சொன்னதுனால நாங்க கூட்டணி வெளியே வந்தோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
திண்டுக்கல் சீனிவாசன் பேசுறதெல்லாம் நீங்க அன்று இன்றுன்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம எவ்வளவு திண்டுக்கல் சீனிவாசனை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அவர் மு க ஸ்டாலினை முதல்வராக்குவதற்காக நாமெல்லாம் உழைக்க வேண்டும் மேடையிலே பேசினாரு. அதனால அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது. அதெல்லாம் பெருசுப்படுத்த வேணாம்.
பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வெளியில வந்ததால சிறுபான்மையினரோட ஓட்டுகள் வந்து அதிகமா எங்களுக்கு கிடைக்கும். இந்த தடவை நாற்பது தொகுதி நாங்க தான் ஜெயிப்போம்னு சொல்றாங்களே சார்.
அவங்க எல்லாம் பகல் கனவு. அவங்க பகல் கனவு நிச்சயம் பலிக்காது. துரோகம் என்றைக்கு ஜெயிக்க போறதில்லை. அது வீழ போகின்ற நேரம் நெருங்கிவிட்டது. அவ்வளவுதான்.
வரும் வரும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய கூட்டணியில வந்து எவ்வளவு பேர் சார் இடம் பெற போறாங்க? எந்தெந்த கட்சிகள் சார் இடம் பெற போறாங்க?
அடுத்து நீங்க கேளுங்க, ஒருத்தரே கேட்டு இருக்காரு. அதாவது நான் சில கட்சிகளோட பேசிக்கிட்டு இருக்கோம். அது எந்த கட்சின்னு நான் சொல்ல விரும்பவில்லை. நீங்க எப்படி கேட்டாலும் ஒரே பதில் தான். நாங்கள் கூட்டணி உறுதியான பிறகுதான் எதையும் சொல்ல முடியும்.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவோட செயல்பாடு எப்படி எப்படி இருக்கும்? வெற்றி வாய்ப்பு இருக்குமான்னு
இல்ல, திமுக வந்து கூட்டணியையும் ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறதா ஒரு தகவல். மூன்று ஆண்டுகள்ல மக்கள் வந்து மாபெரும் கோபத்துல அந்த ஆட்சி மேல இருக்காங்க. விவசாயிகள், இளைஞர்கள், மாணவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நெசவாளர்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் தமிழ்நாட்டில் அனைத்து மதங்களை சேர்ந்தவர்கள், சமுதாயங்களை சேர்ந்தவர்கள் இந்த ஆட்சியை ஏண்டா கொண்டு வந்தோங்கிற பெரிய வருத்தத்தில் இருக்காங்க. அந்த கோபம் திமுகவின் கூட்டணியையே வீழ்த்த போகிறது இந்த பாராளுமன்ற தேர்தல்.
இன்னைக்கு
மத்தியில வந்து இந்தியா கூட்டணி ஒண்ணு ஆரம்பிச்சாங்க, அது சில பத்தி கிடக்குது.
அந்த
மத்தியில திரும்பி யாரு வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மத்தியில இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு அமைஞ்ச கூட்டணியே இப்ப எங்க இருக்குன்னு தெரியாம போயிட்டு
யார் வருவாங்கன்னு எதிர்பார்க்க?
சார்
அதை அதை வந்து இந்திய மக்கள் முடிவெடுப்பார்கள்.
இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பாத்தீங்கன்னாக்கா
சார் அதிமுக அதிமுகவோட
தமிழகம் முழுவதும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாறி மாறி அதிமுக திமுகவும் கண்டா வர சொல்லுங்கன்னு சொல்லி காணவில்லைன்னு சொல்லி போஸ்டர் மாத்தி மாத்தி ஒட்டிக்கிட்டு இருக்காங்க.
அது ரெண்டு பேருமே காணவில்லைங்கிற காலம் வருங்காலத்துல தமிழ்நாட்டு மக்களே அதை வந்து சொல்கின்ற காலம் வந்துடும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்தவங்க இப்ப அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைந்தாதான் அந்த இதுல சேரணுங்கிற ஐடியாவில் இருக்காங்க. நீங்க வந்து தனிச்சு நிக்கிறீங்களா இல்ல பாஜகவும் இணை
நான் தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணியில எல்லாம் இருந்தவன் கிடையாது. அதனால அதை பத்தி நான் பதில் சொல்ல முடியாது.
சார் பாராளுமன்ற பாராளுமன்ற ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு, இலையும் கட்சி கொடியும் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்படுகின்றன. அப்ப பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அதிமுகவோட கொடியும் சின்னங்களும் நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அவர் திரு ஓபிஎஸ் தானே அதுக்கான போராட்டத்தில் இருக்காரு, நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல சார், அதுக்கான ஒரு வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
உடைந்த அதிமுக கூட்டணி ஒன்னா சேர வாய்ப்பு இருக்கு. அதிமுக நீங்க மூணு கூட்டணி பிரிஞ்சு இருந்தீங்க, இதெல்லாம் ஒன்னா சேர வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, அதான் சொல்றேன், அம்மாவுடைய உண்மையான தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைங்கிறது தான் எல்லாருடைய நிலைப்பாடு. ஆனா பழனிசாமி போன்ற ஒரு சில சுயநல சக்திகள் அதை தடுக்குது, அதான் உண்மை. சரி.